Praise Lord. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஓசியான் 14வது அதிகாரம் 1வது வசனம். ஓசியா 14:1. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இன்றைக்கு இந்த வசனத்தை தான் தியானிக்க போகிறோம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திர ஆண்டவரே, உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். அப்பாவுடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். ஆண்டவரே, நீர் பேசுகிற கர்த்தர், நீர் இடைபடுகிற கர்த்தர், உங்கள் கரங்கள் உங்கள் கிருபை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருடைய வீழ்ச்சிகளில் இருக்கிற சூழ்ச்சிகள், இல்லை ஒரு மனிதன் விழுறதுக்கு பின்னால் அவனுக்கு உண்டான ஒரு நெருக்கத்தை தான் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் வீழ்ச்சி வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கரெக்டாக தான் இருந்தோம், இன்னார் ஏமாற்றிட்டாங்க, இல்லை இவங்க எங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, இல்லை இந்த இதனால் விழுந்துட்டோம் அப்படின்னு நிறைய வேலைகளில் விழும்பொழுது யாரையாவது ஒரு ஆள், யாரையாவது ஒரு காரியத்தை என்ன பண்ணுவாங்க, காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே ஒரு வீழ்ச்சி இல்லை ஒரு மனிதனுடைய தோல்விக்கு காரணம் என்ன, எங்கேருந்து உண்டாயிருக்கும் அப்படின்னா அவனுடைய அக்கிரமம், அதாவது ஒரு ஒழுங்கற்ற செயல்னால தான் என்ன பண்ணுறான், விழுறான். அப்போது அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் இல்லை நம்ம செயலில் இந்த வீழ்ச்சிகளை நம்ம சந்திக்கிறோமா? வீழ்ச்சிகள், இந்த வீழ்ச்சிகள் வரும் பொழுது நம்ம எப்படி அதை சரி செய்ய விரும்புகிறோம், எப்படி அதை கவனிக்க விரும்புகிறோம். அதனால தான் ரொம்ப முக்கியமான காரியம், கர்த்தரிடத்தில் திரும்பு, உன் அக்கிரமத்தினால் நீ என்ன பண்ணா விழுந்தாய். அப்போ ஒரு மனிதன் அக்கிரமம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒழுங்கற்ற செயல் எங்கேயோ ஒன்று என்ன பண்ணும் இருக்கும். ஆனால் அவங்க தன்னுடைய பார்வைக்கு ஐயம் எப்படி இருக்கிறேன், கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீழ்ச்சி எங்கேருந்துலாம் தொடங்குது பாருங்க. 6வது வசனத்தை படிங்க, 13:6. தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையிற்று, அதனால் என்னை மறந்தார்கள். நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதனுக்கு திருப்தியான லைஃப் இருக்கும் பொழுது கடவுளை தேடணும்னு என்ன வராதான், எண்ணமே வராதான். திருப்தியான லைஃப் இருக்கும் பொழுது, எல்லாம் சம்பூர்ணமாக இருக்கும் பொழுது பாடு வந்தால் கூட அவன் கடவுள் பின்னால் போயிட்டே இருப்பான். ஏன்னா அந்த பாடுலேருந்து தப்பிக்கிறதுக்காக கடவுளை தேடுவான். எல்லாம் சம்பூர்ணமாக இருந்துச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணிடுவான், இயேசுவை மறந்துடுவான், கடவுளை தேடுறதை மறந்துடுவான், ஜெபிக்கிறதை மறந்துடுவான். ஏன்னா அவனுக்கு என்ன இருக்குது, சம்பூர்ணமாக இருக்குது. அப்போது லைஃப்பில் நம்ம எல்லாருமே நிறைய வேளையில் ஜெபம் சம்பூர்ணமாக்குங்க, தேவைகளை சந்திங்க, இந்த காரியத்தை ஆசீர்வதிங்க. எப்பவுமே கேட்கணும், உங்கள் கூட இருக்கிற ஆசீர்வாதத்தை தாங்க ஏசப்பா.
அப்போ அது ஒரு மனிதனுக்கு தேவைகளை சந்திக்கும். ஒரு மனிதனுடைய நன்மைகள், ஒரு மனிதன் என்ன நன்மை எதிர்பார்க்குறானோ அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க செய்வார். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் 100க்கு 100% எப்படி ஜெபம் பண்ணணும்னா தேவைகளை சந்திங்க. ஆனால் நல்லா கவனிக்கணும், இயேசுவே நீ, அதாவது பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, எல்லாரும் ஒரு மலையில் இருப்பவர் ஒரு மலை அந்த வனாந்தரத்துல இருந்து என்ன பண்ணுவார், அவர் கூட்டம் நடத்துவார். 3 நாள் ஆயிடுச்சு போகணும், உங்கள்கிட்ட இருக்கிறத கொண்டு வாங்க அப்படிம்பார். அப்படின்னா இருக்கிறதுல திருப்தி பண்ணி அதை மீதம் எடுக்கிறதுக்கு தேவனுக்கு என்ன உண்டு, வல்லம் உண்டு. ஆனால் நம்ம எப்படி விரும்புவோம் அப்படின்னா, இப்படி வேண்டாம், இப்படி என்ன பண்ணிருங்க, ஆசீர்வச்சிருங்க. அப்போ திருப்தி ஆகும் பொழுது அவன் என்ன பண்ணுறானா அப்படின்னா விழுந்து போகிறான். திருப்தி ஆகும் பொழுது அவன் என்ன பண்ணிடுறான், விழுந்து போகிறான். இதைத்தான் ஆண்டவர் நம்மகிட்ட சொல்கிற ஒரு காரியம். ரொம்ப என்ன பண்ணுங்க, கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்கு, உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்ன பண்ண மறந்துட்டேன். பிரசங்கில இல்லை, இதே இதில் ஓசியா 13:6 அப்படி தான் இருக்குது. மேட்டிமையானதுனால என்ன பண்ணிட்டேன். அப்போ சில வேளைகளில் சில ஊழியர்கள் மேட்டிமையாக இருப்பாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கூட்டத்துக்குள்ளே வந்திருப்பாங்க, கூட்டத்தில் உட்காந்துருப்பாங்க, பைபிளை திறக்க மாட்டாங்க, பாட்டு பாடும்பொழுது கைதட்ட மாட்டாங்க. சில விசுவாசியே இருப்பாங்க, கூட்டத்துக்குள்ளே வந்திருப்பாங்க, கைதட்ட மாட்டாங்க. சிலவங்க பைபிள் கொண்டு வராமல் கூட வருவாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க. சில சுவிசேஷ நற்செய்தி கூட்டத்துக்கு வருவாங்க, பைபிள் கொண்டு வராமல் என்ன பண்ணுவாங்க, உள்ளே வருவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இதெல்லாம் மேட்டிமைக்கு அடையாளம். நம்ம தேவ சமூகத்துக்கு வந்திருக்கோம், அங்கே நம்ம பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கணும். மோசேயை பார்த்து சொல்கிறோம், பாதரட்சியை கலத்தி போடு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நான் கர்த்தர், நீ என்ன, நான் நிற்கிற இடத்துல நீ என்ன போடக்கூடாது. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போ ஒரு தேவன் எப்படி நம்மளை எதிர்பார்க்காருன்னா, மன ரீதியாக கூட உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, வெளி தோற்றம்லாம் இல்லை. பைபிளில் இப்படி ஒன்று இருக்கும், நிறைய விளைய வைப்பான், விளைய வச்சுட்டு அவன் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவான், என் ஆத்மாவே திருப்தியாயிரு, உனக்கு என்ன பண்ணிட்டு சம்பூர்ணமாயிட்டு. ஆண்டவர் சொல்வார், மதிகடனே இன்றைக்கு இறுதி எடுத்த நாளைக்கு என்ன செய்ய போற, இதெல்லாம் யாருடையது? அப்போ நல்ல கவனிங்க, அவனை பார்த்தே சொல்றாரு மதிகேடனே. அந்த இருதயம் என்ன உண்டாகுது, ஒரு மேட்டிமைக்குள்ள என்ன பண்ணுது, உண்டாகுது. அப்போ நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்ம ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நிறைய ஜெபம் பண்ணணும். ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நிறைய ஜெபம் பண்ணணும். அதில் ஆண்டவருடைய ஆலோசனை என்ன இருக்குதோ அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்தை என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். மாம்சத்தில் முடிவு பண்ணோம் அப்படின்னா நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். அதனால தான் இந்த இடத்துல ஒரு வசனம் போட்டிருக்கோம். ஓசியா 14:2 படிக்கிறேன்.
வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை என்ன பண்ணுவோம்?
ஸ்தோத்திர பலியை செலுத்துவோம்.
செலுத்துவோம். அப்போ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவரீர் எல்லா அக்கிரமங்களையும் நீக்கி தயவாய் எங்களை என்ன பண்ணும்? அங்கீகரித்தருளும். இப்போ நான் கர்த்தர்ட்ட போகிறேன்னா என்ன, அவர் அங்கீகரிக்கணும், என் வார்த்தையை அங்கீகரிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். அப்போது தயவாய் அப்படின்னு என்ன பண்ணும்? நான் ரொம்ப குறைவுள்ளவன், நீர் என்ன பண்ணும்? உங்கள் இரக்கத்தை என்ன பண்ணும்? வெளிப்படுத்தி என்ன பண்ணிடும்? மீட்டெடுத்துரும். அப்போ நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய வேளைகளில் அவருடைய வார்த்தைகளை கொண்டு தான் நம்ம சில நன்மைகளை கேட்க முடியுமே தவிர நம்மகிட்ட இருந்து ஒன்று வச்சு என்ன பண்ண முடியாது. இப்போ ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவரே நீர் இரக்கமுள்ளவர், என்ன என்ன பண்ணும்? ஆசீர்வதியும். இரக்கமுள்ளவர் நமக்கு எப்படி தெரியும்? பைபிளில் இருக்கிற வசனத்தை வச்சு தான் கர்த்தர் இரக்கமுள்ளவர், மனதுருக்கமுள்ளவர். இந்த வசனத்தை வச்சு தான் கேட்போமே தவிர அல்லாமல் என்ன பண்ண மாட்டோம். அப்போ அதனால தான் அவருடைய வார்த்தையை கொண்டு தான் அவர்கிட்ட போக முடியுமே தவிர நம்மகிட்ட இருக்கிற ஒரு காரியத்தை வச்சு என்ன பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒரு ஊழியம் செய்கிறோம், சக்ஸஸாக செஞ்சிட்டோம், நம்ம மனசு தோணுது நல்லா செஞ்சிருக்கோம். அதை நல்லா செஞ்சுருக்கோங்கிறத கூட நம்ம நல்லா செஞ்சுருக்கோமா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணால் கூட வசனத்தை வச்சு தான் என்ன பண்ண முடியும், அதை இதுங்க முடியும். ஏன் அப்படின்னா அதுதான் தேவன்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கி தரும். நம்ம மாம்சம் ஒரு காலம் என்ன பண்ணாது. அப்போ இந்த இடத்துல சொல்லியிருக்கு, நீ திருப்தியானதுனால என்ன பண்ணுற. அப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய வேலைகளில் திருப்தி சில வேலைகளில் இடர்களை உண்டு பண்ணும். வறுமை கர்த்தர்ட்ட நிலைச்சு நிற்க வைக்கும். திருப்தி சில வேலைகள் என்ன உண்டாக்கும்? இடர்களை உண்டாக்கிறோம். வறுமை அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். ஆனால் நம்ம என்ன விரும்புவோம் தெரியுமா? ஆண்டவரே வறுமை என்ன பண்ணுங்க, எடுத்து போடுங்க. அப்போ வறுமை மாறிட்டுன்னா பிரச்சனை மாறிடுமான்னு இல்லை, நான் மாறினாதான் பிரச்சனை மாறும். நம்ம மாறாமல் என்ன மாறாது, பிரச்சனை மாறாது. அதே போல் நிறைய இடங்கள்ல நம்முடைய சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்த என்ன பண்ண மாட்டோம், ஆயத்தப்பட மாட்டோம். சரியாக பயன்படுத்தணும், இல்லை நல்ல மாற்றம் உண்டாகணும். அதுக்கு நம்ம எப்படி இருந்தால் அந்த மாற்றம் உண்டாகும், எப்படி இருந்தால் ஒரு பெரிய நற்செயல் உண்டாகும் அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த வசனம் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, எடுத்துக்கொள்ளுங்க. 9வது வசனம் 13:9, இஸ்ரவேலே உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு என்ன உண்டு, சகாயம் உண்டு. நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம், ஆனாலும் ஆண்டவர்கிட்ட என்ன இருக்குதான், சகாயம் இருக்குதான். நீ கேடு உண்டாக்கிண்டாய், ஆனால் என்னிடத்துல என்ன உண்டு, உனக்கு சகாயம் உண்டு. அப்போ நல்லா கவனிக்கணும், நீ கர்த்தரிடத்துல திரும்பு அப்படின்னா இயேசுகிட்ட சில பிளஸ்ஸிங் இருக்கு, இயேசுகிட்ட சில நன்மை இருக்கு. அதை பெற்றுக்கொள்றதுக்கு வேத வசனத்தை கடைபிடிக்கிறவங்களா மாறிடணும். நம்ம அதன்படி பர்ஃபெக்டாக நடக்க முடியாது. ஜெபத்தில் அதை வைத்து என்ன பண்ணணும், கேட்கணும். நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா தாவீது சில இடங்களில் ஜெபம் பண்ணுறதா இருக்கட்டும், சில தேவ பிள்ளைகள் அதாவது தீர்க்கதரிசி இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணுறதா இருக்கட்டும், அவ்வளோ பர்ஃபெக்டாக ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் எலியாவுடைய ஜெபத்தை பார்த்தீங்கன்னா அழகாக ஜெபம் பண்ணுவார். ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபும் தேவனே, நான் உம்முடைய வேலைக்காரன் என்பதை என்ன பண்ணும், விளங்க பண்ணும். சும்மா ஜெபம் பண்ணியிருக்கலாம்ல எலியா வல்லமையுள்ள, கர்த்தாவே இறங்குவீராக, நான் உம்முடைய வேலைக்காரன் என்று. அதில் அவ்வளோ ஒரு இது இருக்கும். அத்தாப்புல மழை பெய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவார் தெரியுமா? அவனை 7 வாட்டி போயிட்டு வர சொல்லார். மேலே போய் பாரு, மேலே வருதா? இல்லை. மறுபடியும் ஒருக்கா போ, இல்லை. கருத்தாய் ஜெபம் பண்ணுற பகுதி வேற. இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில், ஏன்னா அவர் 3.5 வருடம் ஜெபம் பண்ணதான் கருத்தாய் ஜெபம் பண்ணுறது. 3.5 வருடம் என்ன ஜெபம் பண்ணியிருப்பார்? மழை வரக்கூடாது.
வரக்கூடாது. 3 மாதம் 6 மாதம்.
அதான் கருத்தான ஜெபம். இந்த ஜெபம் வந்து ஸ்பிரிச்சுவல் ஜெபம். அதாவது இதில் வந்து ஆவிக்குரியணும். அதில் அவர் ஜெபம் பண்ணிட்டு அடுத்து சொல்லுவார் கையளவு மேகம். அப்போ நெருப்பை இறக்குறதுக்கு ஒரே டேக் தான், ஆனால் அங்கே போய் இதுங்கிறதுக்கு நேரம் எடுக்குது. அப்படின்னா ஏன் அதையும் உடனே கொடுத்துருந்தா எலியா கூட எப்படி ஆயிருப்பார்? சில இடங்கள்ல என்ன பண்ணியிருக்கலாம், வந்திருக்கலாம். அப்போது நிறைய வேலைகளில் கர்த்தருடைய பிள்ளைகளை கூட அப்படி உருவாக்குறதுக்கு ரீசனே அந்த தேவனுக்குள்ளே இருக்கணும். நம்ம நினைப்போம் தெரியுமா, நல்ல வரம் இருக்கணும், நல்ல ஜெபம் பண்ணணும், அப்படி மாறிடணும். ஆனால் ஆண்டவருக்கு என்ன தோணும் தெரியுமா, இவன் சாவர வரைக்கும் என் கூட இருந்தால் போதும், சாவர வரைக்கும் எப்படி இருந்தால் போதும். ஆனால் நம்மள எல்லாருக்குமே என்ன இருக்கும் தெரியுமா? சிலவங்கெல்லாம் என்கிட்ட இப்படி கேட்டது உண்டு. ஒருக்கா மதுரையில் ஒரு இதுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வெளிப்பாடு சொல்லி ஜெபம் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, பிரதர் நீங்கள் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவீங்க? அப்போது உண்மையிலேயே ஒரு வரங்கிறது ஆண்டவர் கொடுக்குற ஒரு இறக்கத்தினால கிடைக்கிற ஒரு கிஃப்ட்டு. மற்றபடி ஆவிக்குரிய அந்த ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி வரம் ஒருத்தன்ட்ட போன பிறகு அது மங்காமல் அது பலனோடு அது நல்லா இருக்கிறதுக்கு அவன் தொடர்ந்து என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஆனால் அதே வரம் இன்னும் பெருகிறதுக்கு தான் அவன் இன்னும் வளர்ச்சி எடுக்கணும், இன்னும் வளர்ச்சி எடுக்கணும். அதான் ரெண்டையுமே செய்யணும். ஒரு ஆள் வந்து ஜெபம் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் அவங்கள குறிச்சிருக்கிற தேவ சித்தத்துக்குள்ளேயும் பிரயாணம் பண்ணணும். இப்போ நல்ல சமாரியன் சாப்டரில் வந்துட்டு போன 2 பேரும் யார் தான்? ஊழியக்காரன் தான். ஒரு ஆசிரியன் வந்தான், ஒரு லேவியன் வந்தான், 2 பேரும் யார்? ஆனால் அவனை என்ன பண்ணலை. பின்பு ஒரு சமாரியன் வர்றான். அதை நமக்கு இயேசுவை குறிச்சு போட்டிருக்கோம். அந்த சமாரியன் அவனை காயம் கட்டி பலப்படுத்தி அவனை கொண்டு சத்திரத்தில். அப்போ ஆண்டவர் அதை வந்து சக்ஸஸ், அவன் செஞ்சது தான் என்னது கரெக்ட் அப்படிங்கிறார். இப்போ அப்படியே பேக்கில் இந்த பக்கம் போனால் அப்போ முன்னால் வந்தவங்க சிலர் உண்மையிலேயே சர்ச்சுக்கு பயங்கரமாக ஜெபம் பண்ண போவாங்க, எல்லா கூட்டத்துலேயும் கலந்துக்குவாங்க. ஆனால் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு வறுமையில் இருந்தால் அவங்கள கண்டுக்கவே. அப்போது நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும் இதில் என்ன பண்ணுது? ஒருத்தனுக்கு அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான், ஆனால் வறுமையில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் உதவி செய்வான், அவன் எப்போதுமே சந்தோஷமாக தான் இருப்பான். அப்போ என்ன ஆண்டவரே, நான் இவ்வளோ ஜெபம் பண்ணுறேன், என் வீட்டில் இவ்வளோ மண்டையடி, இவ்வளோ வியாதி, அவன் ஒன்றுமே செய்யலை. ஆனால் வசனம் சொல்லுது, ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறவன், அதை அவர் என்ன பண்ணுறாராம்? திரும்ப கொடுக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் பிளஸ்ஸிங், நம்ம வாழ்க்கையில் தேவ ஆசீர்வாதம் நிறைய பகுதிகளில் இருக்குது. அது இந்த வசனத்தை கடைபிடிக்கும் பொழுது அதான் ஜெபம் முக்கியம், பைபிள் வசனம் முக்கியம், பரிசுத்தம் முக்கியம். அதே போல் மற்றவர்களுக்கு அன்பு காட்டுறது என்னது முக்கியம். அதில் அந்த வசனத்தை மறுபடியும் படிங்க. நீதிமொழிகளில் 28 27 28 27 படிங்க. தரித்திரனுக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைக்கு விளக்குறவனோ அநேக சாபங்கள் வரும். இந்த வசனம் பத்தியில உங்களெல்லாம் யாருமே சபிக்க வேண்டாம். நீ ஏழைக்கு கண்ணை மட்டும் மறைச்சிட்டேன்னா என்ன வந்துருமா? சாபம் வந்துருமா? நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படிதான் சாபம் வரும். இல்லை, நீ ஒரு சப்பானியை இதுன்னுட்ட, இனி உனக்கு கால் நடக்க முடியாது அப்படியெல்லாம் இல்லையா? அநேக சாபங்கள். நீங்க கை வைக்கிற பூரா என்னதான் இருக்கும்? நஷ்டமும் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ நல்லா கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமா. அதான் நீ உன் அக்கிரமத்தில் என்ன பண்ண? விழுந்தாய். நீ அப்ப என்ன பண்ண? கர்த்தரிடத்துல திரும்பு. கர்த்தரிடத்துல திரும்புங்கிறது அதான் ஒரு முக்கியமான வார்த்தை. நம்ம ஜெபம் நல்லா இருக்கணும், பைபிள் வசனம் நல்லா இருக்கணும், அதே போல் செயல்கள் அதில் கரெக்டாக இருக்கும் பொழுது என்ன உண்டாகும்? மாற்றத்தை கட்டளையிடுவார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.